Hi friends.
Ram அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அவங்க சிஸ்டருக்கு விஷ் பண்ண சொல்லி.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிவசத்யா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சிவசத்யா.
லைஃப் லாங் எப்பயுமே ஹாப்பியாக இருங்க.
எங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்பயுமே உங்கள் கூடயே இருக்கும்.
Thank you.
அருகில் உந்தன் வாசம் இந்த காத்தில் வீசுதே, விழி தெருவில் போகும் உந்தன் உருவம் தேடுதே. பாவி நெஞ்ச என்ன செஞ்ச?
கொஞ்சம் எந்திரிமா.
ஆ சரி.
உன் பேர் என்ன?
அதெல்லாம் எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க? அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் யார்? இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு வாய் மூடுமா, கொசு உள்ளே போயிட போகுது.
இது அனுக்காவோடைய ரூம் தானே, நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
அதெல்லாம் நீ எதுக்கு கேட்குற? அதெல்லாம் சொல்ல முடியாது.
திமிரு பிடிச்சவன்.
என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்லலை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் இப்போ எல்லாருமே பேசியிருக்காங்க. இப்போ மாதிரியே எப்பயுமே இவங்க சந்தோஷமாக இருக்கணும். கடவுளே, நீங்கள் தான் இந்த பிள்ளைங்களை பார்த்துக்கணும். அக்கா, என்னடி எல்லாரும் வந்திருக்கீங்க? ராதா, எப்படி வந்த? இப்போதான் அக்கா வந்தேன். நீ மட்டும்தான் வந்தியா? ஆமாம் அக்கா, நான் மட்டும்தான் வந்தேன். கார்த்திக் அக்கா நல்லா இருக்கீங்களா? கார்த்திக் அக்கா ஏன் அழுகுறீங்க? என்னை மன்னிச்சிடி, நான் பண்ணின தப்பால தானே உனக்கு இந்த நிலைமை. அக்கா, நமக்கு இப்படி நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துச்சு. அது யாரால தான் மாற்ற முடியும் சொல்லுங்க. நான் அந்த டைம்ல உன்னை கைவிட்டுருக்க கூடாதுல்ல. இங்க பாரு கார்த்திகா, எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் அதை பத்தி பேசாதீங்க. ஆமாண்டி, இனிமேல் அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம். அண்ணி, அஸ்வின் வரலையா? நீங்க எதுவுமே அவன்கிட்ட சொல்லலையா? அவன்கிட்ட சொல்லிட்டேன், அவன் லீவ் போட்டு தான் வந்தான். அப்புறம் என்னாச்சு அவனுக்கு? திடீர்னு ஏதோ ஆஃபீஸ்ல வேலைன்னு சொல்லி ஓடிட்டான். அவன் மட்டும்தான் வந்தானா இல்லை கீர்த்தியும் கூட்டிட்டு தான் வந்தானா? கீர்த்தியும் கூட்டிட்டு தான் வந்தா ராதா. சரி, என்ன எதுக்கு சோகமா இருக்கீங்க? ஆ, ஒன்றும் இல்லை ராதா. அக்கா, நீ இன்னுமா அழுந்துட்டு இருக்க? ரொம்ப கஷ்டமா இருக்குடி. உங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வச்சுட்டு நான் மட்டும் ஓடி போயிட்டல. இங்க பாரு, உனக்கு அப்படிதான் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்திருக்கு. அதை பத்தி எதையும் நினைக்காத. இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா என்னால தானே உனக்கு இப்படி ஒரு நிலைமை. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனால் அண்ணா என் முகத்தை கூட பார்க்க விரும்பல. அஸ்வின் கல்யாணத்துக்கு கூட அண்ணா என்னை கூப்பிடவே இல்லை. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? என்னடி பண்ண சொல்கிற? நானும் அவன்கிட்ட சொல்லி பார்த்துட்டேன் கூப்பிட சொல்லி. அவன் தான் வீராப்பா கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். நான் லவ் பண்ணது தான் தப்பாக போச்சுல்ல, அதனால தானே யாருமே என்கிட்ட பேசாமையே போயிட்டீங்க. நான் இந்த 25 வருஷம் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமாக்கா? என்கிட்ட யாராவது வந்து பேச மாட்டீங்களா, பார்க்க வர மாட்டீங்களாலாம் தோணியிருக்கு தெரியுமா? எத்தனை நைட் அழுந்திருக்கேன்னு தெரியுமா உங்களெல்லாம் நினச்சி. அம்மாடி இங்கே பாரு, அதான் இப்போ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டுல பேசிட்டுல, அதை பற்றியே நினச்சிட்டு இருக்காத சரியா? என்னால தான் ராதா வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சு. உங்களாலாம் எனக்கு இப்படி ஆகலை சரியா? நீங்கள் அப்படியே நினைக்காதீங்கக்கா. அக்கா, நீங்களும் எங்களை சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறம் நீங்கள் தான் எங்களை பார்த்துக்கிட்டீங்க. உங்களுக்கு நான் ஒரு கெட்ட பேர் வாங்கி வச்சுட்டேன்ல. இந்த பாவியை எப்படிக்கா உங்களால் மட்டும் மன்னிக்க முடிஞ்சது? நீங்கள் எப்பயுமே என் பிள்ளைங்க மாதிரி தான். என்னடி வார்த்தை சொல்லிட்டு இருக்க? உனக்கு ஒரு வாழ்க்கை பிடிச்சிருக்கு, எங்ககிட்ட சொல்கிறதுக்கு உனக்கு தைரியம் இல்லை, அதான் இப்படி முடிவு எடுத்துட்டேன். அதான் எல்லாம் நடந்துச்சுல்ல, இனிமேல் எதையும் மாற்ற முடியுமா சொல்லு? எனக்கு மாமா இறந்தது கூட தெரியாது தெரியுமா? இப்போதான் தெரியும் மாமா இல்லைன்னு.
ஐயோ, நான் என்ன சொல்கிறது கார்த்திகா உன்னை. இனிமேல் சந்தோஷமாக இருக்கலாம். ரெண்டு பேரும் கண்ணை தொடங்க. அழாத, நாங்களாம் இருக்கோம் சரியா? அண்ணா இப்போ கூட என்கிட்ட ஒழுங்காவே பேசலக்கா. அவன் இவ்வளோ தூரம் இறங்கி வந்ததே பெருசுமா. கொஞ்ச நாள் போகட்டும், எல்லாம் சரியாகிடும். ஆ சரி, ஃபஸ்ட்டு கண்ணை தொட. ஆ கார்த்திகக்கா, உங்கள் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாம், ரெண்டு பேர்த்தையுமே கூட்டிகிட்டு தான் வந்திருக்கேன். மாமாவும் வந்திருக்காங்களா இல்லை நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா? இல்லை, மாமாவும் தான். அனு அக்கா சொல்லு இனியா, என்ன வேணும்? இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் வந்தேன். ஆ என்னன்னு சொல்லுடா இனியா. அது உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. என்னன்னு சொல்லுடா ஃபஸ்ட்டு. அக்கா சொல்லு என்னன்னு ஃபஸ்ட்டு. நிஷா இருக்கால? ஆமாம், அவளுக்கு என்ன இப்போ? அவள் வந்துட்டு அஸ்வின் அண்ணாவை ஒன் சைடில் லவ் பண்ணாக்கா. இனியா என்ன சொல்கிற நீ? அம்மா அக்கா, இதை யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல, அதான் உங்ககிட்ட வந்து சொன்னேன். அஸ்வினுக்கு இதெல்லாம் தெரியுமாடா? ஐயோ அக்கா, அதெல்லாம் அண்ணாவுக்கு எதுவுமே தெரியாது. கீர்த்தி அன்னைக்குமே எதுவுமே தெரியாது. இது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஓ அப்படியா, சரி. நான் சொன்னால் அவள் புரிஞ்சிக்கவும் மாட்டேங்கிறா, கேட்கவும் மாட்டேங்கிறா. நீங்களாச்சும் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் ப்ளீஸ். இதை நீங்கள் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டீங்கன்னு நினச்சி தான் சொல்லியிருக்காக்கா. ப்ளீஸ்க்கா, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. அவளுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க தெரியல எனக்கு. நீங்கள் தான் அவகிட்ட சொல்லணும் ப்ளீஸ்க்கா. என்னால் முடியல தெரியுமா? நீ டேரெக்டாக அஸ்வின் கிட்டேயும் கீர்த்தி கிட்டேயுமே இதை பற்றி நீ பேசலாம். நீ ஒன்றும் பயப்பட வேண்டியதெல்லாம் இல்லை சரியா? இதை சொல்லி கீர்த்தி என்னை ஏதாவது அண்ணாவை நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஆல்ரெடி அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையே பெருசாக இருக்குது. இதை போய் சொல்லி நிறைய அந்த சண்டை பெருசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அண்ணி எங்கள் அண்ணாவை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஏய் அப்படிலாம் நீ சொல்லாத, அதெல்லாம் கீர்த்தியெல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பா. கீர்த்தி கிட்ட நான் பேசின வரைக்குமே ஓகே தான் அவள். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்க தான் செய்யுது. நிஷா தான் இப்படியே இருக்கா, அதை பார்க்கும்போது தான் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, அவகிட்ட நான் பேசிக்கிறேன் சரியா? இதை பற்றி இனிமேல் நீ கவலைப்படாத. அவள் எனக்கும் தங்கச்சி தானே. என் தங்கச்சி நான் அப்படிலாம் விட மாட்டேன் சரியா? அக்கா இதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் ஓகே? முக்கியமாக கீர்த்தி அன்னைக்கும் அஸ்வின் அண்ணாவுக்கும் மட்டும் தெரியவே கூடாது. ஆ ஓகே, தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டுக்கே வந்திருக்கீங்க. உங்ககிட்ட இவ்வளோ பெரிய ஹெல்ப் கேட்டிருக்கேன். என்னடா வந்ததுமே இந்த பொண்ணு இப்படிலாம் பேசுகிறாளேன்னு நினச்சிடாதீங்க. நீ லூசு, நீ எனக்கும் தங்கச்சி மாதிரி தான் சரியா? அப்படிலாம் நான் எதுவுமே நினைக்க மாட்டேன் ஓகே? உங்கள் அண்ணா அன்னைக்கே தெரியாத ஒரு விஷயத்தை என்ன நம்பி சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தை நானே முடிச்சிடுறேன் ஓகேவா? ஆ ஓகேக்கா, தேங்க்யூக்கா. ஓகே டி, பரவாயில்ல. சரி, அவள் என்ன பண்ணிகிட்ருக்கா? அவள் வெளியே இருக்காக்கா. அப்படியா, சரி நான் அவகிட்ட போய் பேசுகிறேன். ஆ ஓகே, நான் யாரும் வராமல் பார்த்துக்கிறேன். ஆ சரி ஓகே. சரிக்கா நான் போகிறேன், நீங்கள் வாங்க. ஆ ஓகேடா. அக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். என்னடா? இப்போது இங்கேருந்து ஒரு பையன் போனாலும் அந்த பையன் யார்? யாருடா கேட்குற? புரியல. ஹைட்டாக ஒரு பையன் க்ரீன் கலர் ஷர்ட் போட்டு போனாங்கல்ல, அவங்க யார்? ஏன்டா கேட்குற? இல்லை கேட்டேன், புதுமுகமாக இருக்கா யாருன்னு தெரியல அதான் கேட்டேன். அவன் தான்டா என்னோட அண்ணா. அண்ணாவா? ஆமாண்டா, எனக்கு அண்ணானா உனக்கு மாமாடா. என்னது மாமாவா? ஆமாம், எனக்கு அண்ணானா உனக்கு மாமா தானே, அதுவும் என் கூட பிறந்தவன்ல. ஓ நீங்கள் ரெண்டு பேரா, நீங்கள் மட்டும் இல்லையா? ஆமாம், நாங்கள் ரெண்டு பேர் தான். ஆ ஓகே ஓகே. ஏன்டா அவனை பற்றியெல்லாம் கேட்குறேன்? அதான் ஃபஸ்ட்லேயே சொன்னல, புதுமுகமாக இருக்காதான் யாருன்னு கேட்டேன். ஆ சரிடா. சரி அக்கா, நான் வெளியே போகிறேன், நீங்கள் வாங்க. ஆ சரி ஓகே, நீ போ. டேய் அஸ்வின், உனக்கு மட்டும் எங்கே இருந்துடா பிரச்சனையாக வருது? பாவண்டா நீ.
என்ன இப்படி வந்து நின்றுட்டு இருக்க?
ஆமாம், உங்கள் பக்கத்தில் யாராவது நின்றுட்டு இருந்தாங்களா?
யாருமே இல்லையேப்பா. இங்கே பாரு, ஆயாவும் அத்தையும் தான் இருக்காங்க. அப்புறம் உங்கள் சித்தியும் இருக்கா.
சித்தியா? அவங்க எங்கே காணும்?
டேய் பாருடா, இங்கே தாண்டா இருக்கா. ஏய் ராதா, என்ன ஒளிஞ்சிட்டு இருக்க?
என்னது ராதாவா?
டேய் இவ தான் உன் சித்தி ராதா, நான் சொல்லியிருக்கேன்ல.
சித்தியா?
ஆமாண்டா, ஏன் ஏற்கனவே தெரியுமா?
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லாவே இருக்கேன்.
பாரதி எப்படி இருக்கா?
அவளும் நல்லாவே இருக்காடா.
நீங்கள் தான் என்னோட சித்தியா?
ஆமாம், நான் தான் உன்னோட சித்தி.
அப்போது உங்களுக்கு என்ன ஆல்ரெடி தெரியும் தானே?
ஆமாம் தெரியும்.
அப்புறம் ஏன் என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை?
சொல்லணும்னு தோணல, அதான் சொல்லலை.
நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா?
நானும் தான் மிஸ் பண்ணேன் உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே.
கீர்த்தியெல்லாம் லிஸ்ட்டை விட்டு தூக்கிடுங்க.
ஏன்டா அப்படி சொல்கிற?
அவளுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து என்னை கண்டுக்கவே இல்லை தெரியுமா? நேரில் பார்க்கும்போது தான் அவளுக்கு இருக்குது.
சரி, இதுக்கு மேலே எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ okay okay darling.
ஏய் டேய், உனக்கு ஆல்ரெடி ராதாவை தெரியுமான்னு கேட்டேன்டா.
அம்மா, நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல.
என்னன்னுடா சொல்லியிருக்க?
நான், கீர்த்தி, பாரதி 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 3 பேருமே ஒரே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணோம்.
அப்போ உனக்கு கீர்த்தியும் தெரியுமா?
ஆ தெரியுமா. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அஸ்வின் தான் கல்யாணம் பண்ணியிருக்கானே தெரியும் எனக்கு.
அஸ்வினியும் தெரியுமாடா?
அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் ஒரு பெரிய கதை. டைம் கிடைக்கும்போது சொல்கிறேன், ஓகேவா?
அப்படியாடா, சரி சொல்லு. அப்போனா ஒரு டைம் கீர்த்தி நம்ம வீட்டுக்கு வர சொல்லு.
அதுக்காக தாம்மா நான் சென்னையே வந்தேன். அவளை பார்க்கலான்னு தான் வந்தேன். பட் அவளை பார்க்க முடியல.
நடா கண்ணா, அவங்க வந்துட்டு 2 நாளைக்கு முன்னாடியே போயிட்டாங்க சென்னை.
அவங்க ஊருக்கு வந்தாங்கல்ல, அந்த டைம் தான் நானே வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சி போனேன். பட் அங்கே இல்லை அவங்க. அப்போதான் பாரதி சொன்னா ஊருக்கு போயாச்சு அப்படின்னு.
பாரதி அது யாருடா?
பாரு, உன் பொண்ணை ஏன் யாருன்னு கேட்குறாங்க.
பாரதி ராதாவுடைய பொண்ணு. ஓ அப்படியா, சரி சரி. எனக்கும் கீர்த்தியை பார்க்கணும் போலயே இருக்குடா.
உங்களுக்கும் அப்படிதான் இருக்கா? எனக்கும் அப்படிதான் இருக்கு.
இந்த பையனுக்கு எப்போ பார்த்தாலும் கீர்த்தி புராணம் தான்.
ஆமாம், அப்படி தான் பேசிகிட்டு இருப்பேன். உங்களுக்கு என்ன?
சரிடா பேசிக்கோ, சண்டைக்கு வந்துடுவான் உடனே என்கிட்ட. நீங்கள் கீர்த்தி சொன்னீங்கன்னா நாங்கள் 3 பேருமே சண்டைக்கு வருவோம். கீர்த்தி நானும் பார்க்கணுமே.
அதுக்கு நீங்கள் அஸ்வின் கிட்ட போய் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க.
அனு ஆஃபீஸில் தானே ஒர்க் பண்ணுறாரு, அப்படியே டீட்டெயில் கலெக்ட் பண்ணி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவேன்.
அதுக்கு உங்கள் பொண்ணு வீட்டில் இருக்கணுமே.
அவன் எங்கடா போயிடுவா?
அவள் ஆஃபீஸ் போயிடுவா.
எனக்கு ஒரு விஷயம் புரியலடா. எல்லாம் நம்ம வீட்டு பையன் அஸ்வினை பற்றி பேசுகிறீங்களோ இல்லையோ, கீர்த்தி பற்றி தானே வந்ததுலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கீங்க.
அவள் தான் எங்களுடைய பிரின்சஸ். ஆமாம் தானே ராதா?
ஆமாம், அவள் தான் எங்களுடைய இளவரசி. இது அஸ்வினுக்கு தெரியுமா? அதை நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோமே.
ஏன்னா அது சீக்ரெட்.
டெல்லி போனதுலேருந்து என்கிட்ட ரொம்ப தாண்டா பண்ணுற.
அப்படி தான் பண்ணுவேன்.
ஏண்டி ராதா, உன்னை என்கிட்ட வந்துட்டு டார்லிங்லாம் சொல்லி வச்சிருக்கான். நான் கூட என் பையனுக்கு பொண்ணு பார்க்க வேணாம், அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினச்சேன். ஆனால் இப்போ தான் தெரியுது யாரை டார்லிங்னு சொல்லியிருக்கான்னு.
லூசு மம்மி, லூசு மாதிரியே பேசாத.
ஏய் இனியா, என்னடி ஆச்சு ஒரு மாதிரி வர? என்னானே தெரியல பாட்டி, இடுப்பு வலிக்குது. அம்மாடி இனியா, எப்படி இருக்க? அத்தை எப்போ வந்தீங்க? இப்போ தாண்டி வந்தேன். என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, எங்கே என் குயினை காணோம்? குயின் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். என்னை பார்க்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? ஆமாம், உன்னை பார்க்க தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அவங்களுக்கு என்ன புதுசாக ஒரு சிஸ்டர் கிடைச்சிட்டாங்க, அதனால என்னை மறந்துட்டாங்க, அப்படிதானே? அப்படிதான் போல. இந்த அண்ணி வந்ததுலேருந்து என்னை கண்டுக்கிறதே இல்லை. அண்ணனும் அப்படி தான் பண்ணுறான், இந்த அக்காவும் அப்படி தான் பண்ணுறாங்க.
Hello madam.
அத்தை இவன் யாருத்த? உனக்கு மாமாடி.
என்ன ராதா சொல்கிற? இந்த பொண்ணு எனக்கு முறை பொண்ணா?
ஆமாண்டா, முறை பொண்ணு தான்.
இப்போ ஒரு சம்பவம் பண்ணா தெரியுமா?
அப்படி என்ன பண்ணா? அத்தை நான்லாம் எதுவுமே பண்ணல.
ஆமாம் ஆமாம், இவங்கெல்லாம் எதுவுமே பண்ணல, நாங்கள் தான் போய் வேணும்னே பண்ணோம்.
அத்தை நான் போகிறேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்க. சரி அவனை அடிச்சிடலாம். அவங்கள அடிப்பீங்களோ மிதிப்பீங்களோ அதை பற்றி எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் போகிறேன். டேய் என்னடா சேட்டை பண்ண அவகிட்ட?
நான் போய் ஏதாவது பண்ணுவேனா? சரி, எனக்கும் வேலை இருக்குது, நானும் கிளம்புறேன்.
டேய் சரியில்லை.
உன்கிட்ட அப்புறமா பேசுகிறேன், பாய்.
இவங்க ரெண்டு பேர்த்து ஜோடி பொருத்தமும் நல்லா இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சம்மதம் தான். எனக்கும் ஓகே தான். ஏன் நிஷா எப்பயுமே டல்லாவே இருக்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு உன்னை பார்த்தாவே தெரியுது. இல்லையே, நான் ஹாப்பியாக தான் இருக்கேன். என்கிட்ட இனியா சொன்னாடா. என்ன சொன்னா? நீ அஸ்வினை ஒன் சைடாக லவ் பண்ணனு. இதை நீங்கள் அஸ்வின் மாமா கிட்ட எப்பயுமே சொல்லவே கூடாது. நிஷா இப்போ எதுக்கு இப்படி அழுவுற? அக்கா என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடுங்க.
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தேன். உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே. நீ இல்லாமல் இது நிம்மதி, நீ தான் என்றும் என் சந்நிதி. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உனை நானே. அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான்.
இனியா உங்ககிட்ட எல்லாமே சொல்லிட்டாளா? ஆ ஆமாம் நிஷா, எல்லாமே சொல்லிட்டா. ஆ ஓகே அக்கா. அதான் அது நடந்து முடிஞ்சிருச்சுல்ல, இதை நினச்சி நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு இருக்க? ஆனால் யானே தெரில, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இங்கே பாரு நிஷா, நம்ம லைஃப்பில் நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயம் நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. எப்போ எப்படி சேஞ்ச் ஆகும்னு யாராலுமே சொல்லவே முடியாது. உன்னோட வலியும் என்னால் உணர முடியுது நிஷா. ஆனால் என்ன பண்ண முடியும் சொல்லு? எல்லாமே நடந்து முடிஞ்சிடுச்சு. இனிமேல் அதை யாராலையுமே மாற்ற முடியாது. அதை நீ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு நிஷா. நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ட்ரை பண்ணாத மாதிரியே பேசாதீங்க. இனியா என்கிட்ட சொன்னான். அவன் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பா. அதை கேட்டு வந்து எனக்கு நீங்கள் அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. இங்கே பாருமா நிஷா, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உன்னுடைய ஃபீலிங் கஷ்டம் எல்லாமே எனக்கு புரியுது. அதை இப்போ யாராலையுமே சேஞ்ச் பண்ண முடியாதுல்ல. உனக்கு உன் மாமா சந்தோஷமாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா? எனக்கு என் மாமா சந்தோஷம் தான் ரொம்ப முக்கியம். உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா உங்கள் மாமா சந்தோஷமாக இருந்திருப்பாரா? எனக்கு அதுக்கு ஆன்சர் தெரியாது.
ஆனால் நான் மாமாவை கஷ்டப்படாமல் தான் பார்த்துருந்துருப்பேன். கீர்த்தி அக்கா மாதிரி எப்பயுமே என் மாமாவை நான் கஷ்டப்படுத்தியிருக்க மாட்டேன். கீர்த்தி உங்கள் மாமாவை கஷ்டப்படுத்தினாளா? ஆமாம், அவங்க தான் என் மாமா வேண்டான்னு சொல்லி 3 வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க. அப்படின்னு யார் சொன்னா உனக்கு? இனியா தான் சொன்னான். இனியாவா? இனியா அப்படிலாம் சொல்லியிருக்கவே மாட்டா, பொய் சொல்லாத. இல்லை, அவ தான் சொன்னான். சரி ஓகே, அவ சொன்னதாவே இருக்கட்டும். இந்த 3 வருஷத்துக்கு அப்புறமும் உங்கள் மாமா போய் யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? கீர்த்தியை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? ஆமாம். அப்போ நீயே சொல்லு, உங்கள் அஸ்வின் மாமா லைஃப்பில் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு எதுவுமே தெரியாது. இங்கே பாரு நிஷா, எதை எதையோ யோசிச்சு நீயே உன் லைஃப்பை கெடுத்துக்காத, இப்போவே சொல்லிட்டேன். அதான் மாமா 3 மாதம் டைவர்ஸ் கொடுத்துறேன்னு சொன்னார்ல. மாமாவுக்கு டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் நான் மாமாவை கல்யாணம் பண்ணிப்பேன். ஏய், என்ன நினச்சிட்டு இருக்க நீ? இங்கே பாரு, நான் உன்கிட்ட பொறுமையாக சாஃப்டாக பேசிகிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் எனக்கு கோவப்பட வச்சிடாத. உங்கள் அஸ்வின் மாமாலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் கீர்த்திக்கெலாம் டைவர்ஸ் கொடுக்க மாட்டான். அது ஃபஸ்ட்டு தெரியுமா உனக்கு? என்ன சொல்கிறீங்க? மாமாவும் அக்காவும் அப்படி தான் பேசிக்கிட்டாங்க, நான் கேட்டேன். கீர்த்தி அக்காவுக்குமே இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. கீர்த்தி அக்காவுக்கு விருப்பம் இல்லையா? யார் சொன்னா உங்ககிட்ட? இல்லை, நான் அக்காவும் மாமாவும் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டேன். அவங்க அப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. மாமாவுக்கும் கீர்த்தி அக்காவுக்கும் கொஞ்சம் நாள்ல டைவர்ஸ் ஆகிடும். அப்புறம் நான் வீட்டில் சொல்லி மாமாவையே கல்யாணம் பண்ணிக்கலான்னு தான் இருக்கேன். ஏய், முட்டாள்தனமாக யோசிச்சுட்டு இருக்காத சரியா? உங்கள் மாமாலாம் ஒன்றும் கீர்த்திக்கு டைவர்ஸ்லாம் தரமாட்டான். அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருந்தேன்னா இப்போவே அந்த நினப்பெல்லாம் தூக்கி போட்டுரு. அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு கீர்த்தியை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு உனக்கு தெரியுமா? அப்படியா? வீட்டில் தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு சொன்னாங்க. இனியா சொன்னாலா அவன்கிட்ட அப்படி? இல்லையே. உங்கள் மாமா, உங்கள் அத்தை, அப்புறம் இனியா 3 பேத்துக்குமே தெரியும் அஸ்வினுக்கு பிடிச்ச பொண்ணு கீர்த்தி தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் பேசி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் ஏன் கீர்த்தி அக்கா பிடிக்கலன்னு சொன்னாங்க? அஸ்வின் மாமாவும் பிடிக்கல டைவர்ஸ் தரேன்னு சொன்னாங்க. உங்கள் மாமாவுக்கும் உங்கள் அக்காவுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதால வந்த பிரச்சனை தான்டா, வேறெல்லாம் எதுவுமே இல்லை. அப்போ மாமா கீர்த்தி அக்காவுக்கு டைவர்ஸே தரமாட்டாரா? அதெல்லாம் தரவே மாட்டாருடா. நீ அதையே நினச்சிட்டே இருக்காத, அதை தான் சொல்ல வந்தேன். அப்போ மாமாவை நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேனா? ஏய், என்னடி பேசிட்டு இருக்க நீ? உங்கள் மாமாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் அவன் லவ் பண்ண பொண்ணு கூடயே கல்யாணம் ஆயிருக்கு. உன் மாமாவை பற்றி உனக்கே தெரியாதா? அவனுக்கு ஒரு பொருள் பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டான்னு. ஆமாம் தெரியும். அதான் உனக்கே தெரியுது இல்லடா நிஷா, அப்புறமும் ஏன் இப்படி இருக்க? ஆனால் எனக்கு அஸ்வின் மாமாவை மறக்கவே முடியல. நான் வேணா கீர்த்தி கிட்ட சொல்கிறேன், அவளே உன்கிட்ட பேச வைக்கிறேன். இப்படியே நீ அழுந்துட்டே இருக்காத, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஃபீல் பண்ணுறன்ற ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் பேச வந்தேன், வேற எதுவுமே இல்லை சரியா? எல்லாருக்குமே எல்லாத்து மேலேயுமே ஃபீலிங்ஸ் வரும் தான், வராமலாம் இருக்காது. அப்படி வராமல் இருந்தால் நம்ம ஒன்றும் மனுஷங்களே இல்லை தெரியுமா? அப்படி உனக்கு யார் மேலுமே வராத ஒரு ஃபீலிங் உங்கள் மாமா மேலே வந்திருக்கு. அவன் காட்டின பாசத்தாலையும் அவன் காட்டின கேராலையும் மட்டும்தான் வந்திருக்கும். அதுக்கு நீ லவ்னு நினச்சிட்டு ஒரு பேர் கொடுத்துருக்க, அதுக்கு யாருமே ரீசன் ஆக முடியாது, இப்போவே சொல்லிட்டேன். நீங்கள் கீர்த்தி அக்கா கிட்ட இதை பற்றி எதுவுமே பேசாதீங்க. இதை பற்றி சொன்னீங்கன்னா அப்புறம் அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல. ஏன்டா உனக்கு கீர்த்தியை பிடிக்குமா? ஆமாம், எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன், எதனால் அவங்கள அவ்வளோ பிடிக்கும் உனக்கு? இப்போ ஊருக்கு வந்துட்டு போனப்ப என்னை அவ்வளோ கேரிங்காக அவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. அதனாலேன்னு மட்டும் சொல்ல முடியாது, எனக்கு அவங்க மேலே ஒரு பாசம் இருந்துட்டு தான் இருக்குது. சரி ஓகே, உன்னையே இவ்வளோ கேரிங்காக இவ்வளோ பாசமாக பார்த்துக்கிட்டா உன் கீர்த்தி அக்கா அஸ்வினை கஷ்டப்படுத்திருப்பாங்கன்னு நீ நினைக்கிறியா? எனக்கு அதுக்கான பதில்லாம் தெரியாது. ஆனால் என் மாமா ரொம்ப அழுந்தாருல்ல, அதை வச்சு தான் சொன்னேன். இனியெல்லாம் என்கிட்ட அப்படிலாம் சொல்லவே இல்லை. எனக்கு தெரியும்டா, இனியாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதை நீ உன்கிட்ட சொன்னால் எப்படி எடுத்துப்பேன்னு தெரியாமல் தான் அவள் என்ன பேச சொன்னான் இன்னைக்கு. இங்கே பாருடா அம்மா, உன்னுடைய ஃபீலிங்ஸ் உன்னுடைய எமோஷன் எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் என்னடா பண்ண முடியும் சொல்லு? நீ தானே சொன்ன என் மாமா எனக்கு எப்பயுமே ஹாப்பியாக தான் இருக்கணும்னு சொல்லி. உன்னுடைய கீர்த்தி அக்கா உங்கள் மாமாவை நல்லாவே பார்த்துப்பாங்க. உண்மையாவா? ப்ராமிஸாக உங்கள் மாமாவை கீர்த்தி நல்லாவே பார்த்துப்பா. சரி இப்போ சொல்லு, உனக்கு அஸ்வினை எதனால் பிடிக்கும்? நான் சின்ன வயசில் ஒரு விஷயத்து மேலே ஆசைப்படுவேன். அதை போய் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொன்னால் எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் போய் மாமா கிட்ட சொல்லுவேனா, மாமா எனக்காக எங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசி எனக்கு பிடிச்சதே செய்ய சொல்லுவாங்க. அப்புறம் வேறு ஏதாவது இருக்கா? ஆமாம் இருக்கு நிறையா. மாமா என்கிட்ட பேசும்போது ஒரு டைம் கூட என்னை தொட்டு கூட பேசினதே கிடையாது. அதனாலேயே மாமாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாமா ஆவுனா எனக்கு கலாய்ப்பாரு, கிண்டல் பண்ணுவார், அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு ஏதாவது இருக்கா? எனக்கு பிடிச்ச விஷயமெல்லாம் மாமா செய்ய சொல்லுவார். அப்புறம் என்னை நல்லா பார்த்துப்பாரு. அதனால தான் எனக்கு மாமாவை பிடிக்கும். இதுக்கு பேர் தான் நீ லவ்னு நினச்சிட்டு இருக்கியா? உனக்கு உங்கள் மாமாவை எப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு? மாமா ஒரு டைம் கீர்த்தி அக்காவை நினச்சி அழுந்துட்டு இருந்தாரு. எதுக்குடா மாமா இப்படி அழுகுறாரு, அழவே கூடாது அப்படின்னு தோணுச்சு. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மாமாவை அழாமல் பார்த்துப்பேன் அப்படின்னு தோணுச்சு. நீ சின்ன பொண்ணுடா, யோசிச்சு பாரு நீயே. உங்கள் மாமாவுக்கு உனக்கு எவ்வளோ ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கு பாரு. நீ இப்போதான்டா யூஜி ஃபஸ்ட் இயர். ஆனால் உங்கள் மாமா வேலைக்கே போயிட்டாரு. நீயே கொஞ்ச நாள் போனால் யோசிச்சு பார்த்தனா உன்னை நினச்சி நீயே சிரிப்படா இதுக்கெல்லாம். அப்படியா சொல்கிறீங்க? ஆமாம். நீ வேணா 1 வீக் எங்கள் கூட வந்துரு சென்னையில். உங்கள் மாமா உங்கள் அக்கா கூடயே இரு. உங்கள் மாமா சிரிக்கிறது பேசுறதெல்லாம் வச்சு உனக்கு பொசசிவ் ஆச்சுன்னா உனக்கு லவ் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்கள் மாமா ஹாப்பியாக இருக்கிறத பார்த்து நீ உனக்கு எதுவுமே தோணலைன்னா நீ லவ் பண்ணல அப்படின்னு வச்சுக்கலாமா? சரி ஓகே, நானும் சென்னைக்கு வரேன் உங்கள் கூடயே. நான் கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் பட் நீ வந்துட்டு கீர்த்தி கூட தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேவா? கீர்த்தி அக்கா கூட தானே நான் இருந்துப்பேன். சரி வா, உள்ள போகலாம். ஆ சரி போங்க, நான் வரேன். நீயும் வா, உன்னை தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு தான் நான் வந்தேன். ஆ சரி வாங்க போகலாம்.
நான் வரதுக்குள்ளேயே அவ தூங்கிட்டா போலயே. சரி தூங்கட்டும் தூங்கட்டும்.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட, மாமரவ மெட்டு கட்ட, அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு. மரக்கிளையில் தொட்டில் கட்ட, மாமரவ மெட்டு கட்ட, அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு. கொள்ளையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.